Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய pazham pori, நாகர்கோயில்லையும் இந்த ரெசிபி ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பவுலில் 1 கப் அளவு மைதா மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் சீனி, 1/4 டீஸ்பூன் உப்பு, நல்ல ஒரு கலருக்காக 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 அல்லது 2 பிஞ்சளவு சோடா உப்பு. சோடா உப்பு அதிகம் சேர்க்கக்கூடாது, அதிகம் சேர்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்க்காம கூட செய்யலாம். அரிசி மாவு சேர்க்குறதால மேல் பகுதியில் லேசாக ஒரு முறுமுறுப்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தோட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். நான் அன்னைக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் பழமாக இருக்கிறதால 4 நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பழமாக இருந்தால் 3 பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் விருப்பப்படி எப்படி வேணாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதால நிறைய பீஸ் வரும். பழத்தை மாவில் முக்கி பொரிச்சு எடுத்துடலாம். சரியான பதத்தில் இருக்குது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. தீ அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா சட்டுன்னு மேல் பக்கம் நிறம் மாறி வந்துடும். மிதமான தீயில பொரிச்செடுத்தால் தான் பழம் நல்லா வெந்து நல்ல ஒரு மாவு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சைடு பொரிஞ்சிருக்கு, மறிச்சு விட்டுக்கலாம். பொதுவாக நேந்திரன் பழத்தில் கேஸ் இருக்கும், வேக வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி pazham pori செய்து சாப்பிடும் போதும் பழம் ஓரளவு வெந்துடும், கேஸ் அதனால் குறைவாக இருக்கும். சட்டுன்னு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளாலே செய்து முடிச்சிடலாம். சாயங்காலம் ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பழம் சாப்பிட விரும்பாத பிள்ளைங்க கூட இது கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.